அனைவருக்கும் வணக்கம். இது science with Anbu, medical student, University of Colombo. சரி, இன்றைக்கு நாங்கள் இந்த எலக்ட்ரானிக்ஸ் என்ற பாடத்தில் ஒரு practical ரீதியாக ஒரு இந்த டயோட்ஸை பற்றி பார்க்க போகிறோம். Diodes அதாவது இதுகளை இருவாயி என்று சொல்லி தமிழில் சொல்லுவோம். diode இருவாயி. இது இந்த பொருள் என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த டயோட்டுகளுக்கு ரெண்டே ரெண்டு கால் தான் இருக்க போகுது எல்லா டயோட்டுகளுக்கும். அப்போ அதால தான் நாங்கள் இதை diode சொல்லி சொல்கிறோம். நாங்கள் இதில் சில வகைகளை இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்களா ஒரு உருளை மாதிரி இருக்குது, இப்படி ரெண்டு கால்கள் இருக்குது. இதில் இஞ்சால முன்பக்கம் கருப்பாக இருக்குது, இஞ்சால கடைசி தொங்கல் இஞ்சாலி சைடில் ஒரு சில்வர் கலர் ஒரு இது இருக்குது. அதாவது இதில் கீறினம்னு சொல்லி சொன்னால் இப்படி ஒரு உருளை வடிவான இதுதான் diode. இப்படி ரெண்டு கால் இருக்குது. அப்போ இதில் பார்த்தீங்களா ஒரு சைட்டில் மட்டும் இப்படி வெள்ளையாக இருக்குது, மிச்சம் எல்லாம் கருப்பு. அப்போ இது என்னத்துக்காகண்டா, இது இந்த கால்களை அடையாளம் காண்றதுக்காக. அப்போ இதில் இந்த கருப்பாக இருக்கிற அவ்வளவு பகுதியும் என்னது, இப்படி இதை குறியீட்டில் குறிக்க நாங்கள் இப்படி குறிப்போம். இப்படி ஒரு அம்பு குறியும் இப்படியும் போட்டு இதில் இருக்கிற இந்த வெள்ளை கலர் இந்த பேண்ட் தான் அந்த வெள்ளை கலர் கோடால நாங்கள் குறியீட்டில் காட்டிக்கொள்கிறோம் இது. ஆகவே இது எப்படி உருவாக்கப்பட்டிருக்கு முள்ளுக்கண்டு சொல்லி சொன்னால், நாங்கள் முதலே பார்த்து நாங்கள் பி வகை குறைகடத்தி என்று சொல்கிற அதையும் என் வகை குறைகடத்தி என்ற இன்னொன்றையும் பக்கத்தில் பக்கத்தில் இணைச்சுதான் இந்த இருவாயி உருவாக்கப்பட்டிருக்கும். இதுக்கு பேர் யங்ஷன் diode, அதாவது சந்தி இருவாயி என்று சொல்லுவோம். அதாவது pnjunction ரெண்டையும் இணைக்கிறதால உருவாகிறது. அப்ப இந்த பி குறைகடத்தி இருக்கிற பக்கத்தை என்ன அனோடு என்று சொல்லி சொல்லிக் கொள்ளுவோம், பாசிட்டிவ். இங்கால கேதோட் நெகட்டிவ் சைட். அப்ப இதுல பாருங்க, இந்த குறியீட்டுலையும் இந்த பிளஸ்ல இருந்து தான் மைனஸை நோக்கி கரண்ட் ஓடும். அப்ப இந்த அம்புக்குறி இப்படி அந்த திசையை காட்டுற மாதிரி இருக்கும். மற்ற பக்கம் கரண்ட் ஓடாது, அதை பிளாக் பண்ற மாதிரி இப்படி ஒரு கோடு இருக்கும். இதை நாங்கள் இந்த ரியல் லைஃப்ல பார்க்க இப்படியான ஒரு எங்க டயோட்டில் இந்த கருப்பு பக்கம் ப்ளஸ் ஆகும், இந்த வெள்ளை கலர் ஒரு ரிப்பன் மாதிரி இருக்கு, இந்த வெள்ளை கலர் பகுதி நெகட்டிவாகவும் இருக்கும். ஆகவே இதை ப்ளஸ்ஸோடையும் இதை மைனஸோடையும் கொடுத்தா தான் இது முன்முக கோடல்ல இருக்கும். அதாவது பேட்டரி ஒன்றில் இது ப்ளஸ் இது மைனஸாக இருக்கும். அப்போ பேட்டரிந்த ப்ளஸ்ஸையும் இது இந்த ப்ளஸ்ஸோட கொடுத்தா தான் இப்படி வலிக்கிற கரண்ட் இப்படி போய் இதுக்கால திரும்பவும் பேட்டரியை வந்து அடையும். அப்போ இதில் மாறி கொடுத்தோம்னு சொல்லி இதை ஃபார்வர்ட் பயஸ் என்று சொல்லி சொல்லுவோம், முன்முக கோடல்.
அதை மாற்றி கொடுத்தோம்னு சொல்லி சொன்னால் கரண்ட் ஓடாது. இப்படி கொடுத்தா கரண்ட் ஓடாது. பேட்டரியின் ப்ளஸ்ல இருந்து வலிக்கிற கரண்ட் இதுக்கால போக இயலாது. இது நாங்கள் இதில் ப்ராக்டிக்கலாக செய்து பார்ப்போம். இது முதலாவது ஜங்ஷன் diode. இரண்டாவது வகையாக இருக்கிறது ஒளி காலும் இருவாய், லைட் எமிட்டிங் diode, எல்இடி என்று சொல்லி சொல்லுவோம். அது இந்த எல்இடி. இதில் என்னண்டு இந்த கால்களை இனங்கண்டு கொள்றேன்னு சொல்லி சொன்னால் பாருங்க, இது உள்ளுக்கு இப்படி இருக்கு, உள்ளுக்கு எல்இடின்ற கட்டமைப்பு. இதில் இந்த ரெண்டு கால்களில் நீளமாக இருக்கிறது ப்ளஸ், இந்தியால சைடு இருக்கிற இந்த நீளமான கால் ப்ளஸ், இது மைனஸ். ஆகவே பேட்டரியிலையும் ப்ளஸ் மைனஸ் சேர்த்து தான் கொடுக்கணும். எல்இடின்ற சிம்பிள் எப்படி கீறுவோம்னு சொல்லி சொன்னால் இப்படி diode தான், ஆனால் அது ஒளி காலக்கூடியது, அதாவது லைட்டை எமிட் பண்ணுற டயோடுன்றதால லைட் எமிட்டிங் diode சொல்லி சொல்லுவோம். அப்போ இதில் இங்கே ப்ளஸ், இது மைனஸ், இங்கேயும் இந்த திசையில் மட்டும்தான் கரண்ட் ஓடும். இதையும் நாங்கள் பார்க்கணும். அப்போ பாருங்க, இதில் நைன் வோல்ட் பேட்டரி செய்கிற ஈஸிக்காக எடுத்திருக்கிறேன். ஒன் பாயிண்ட் ஃபைவ் வோல்ட் இருக்கிற இதை எடுத்தாலும் நீங்கள் இதை செய்து பார்க்கலாம். இதில் இது ப்ளஸ் என்று எழுதி இருக்கு இங்கால, இது இங்கால மைனஸ். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த பெரிய கால் ப்ளஸ்ஸோடையும் இந்த குட்டி காலை இஞ்சாலையும் கொடுத்தா இப்படி எல்இடி எரிகிறத நீங்கள் பார்க்கலாம். மற்றவெல்லாம் மாற்றி கொடுக்குறேன், எரிய இல்லை. அப்போ இதுதான் இந்த டயோட்ன்ற ஒரு பக்கமாக தான் ஓடும் கரண்ட் ஃபார்வர்ட் பயஸில். இப்போ இது மல்டி கலர் எல்இடி, இது தனி எல்இடி, ஒரு சிவப்பு கலர். இதுலேயும் பாருங்க, இந்த பெரிய இருக்கிற கால் தான் ப்ளஸ், மற்றவர் சின்னன். பாருங்க எரியுது, மாற்றி கொடுக்க எரியாது. இது நீல கலர் எல்இடி, மாற்றி கொடுக்க எரியல. ப்ளஸ்ஸை ப்ளஸ்ஸோடையும் மைனஸை மைனஸோடையும் கொடுக்க இது எரிகிறத பார்த்து கொள்ளலாம். அப்போ இது மற்ற இதில் இந்த நைன் வோல்ட் பேட்டரின்னு இந்த ஹோல்டர் இதில் கொடுக்குறேன். இதில் இப்படி செய்கிற ஈஸிக்காக இப்படி கேப் மாதிரி ஒன்று இருக்குது. அப்போ இதில் சிவப்பு ப்ளஸ், கருப்பு வயர் மைனஸ். அப்போ இதில் ஈஸியாக கனெக்ட் பண்ணி கொள்ளலாம். பெரிய கால் ப்ளஸ் தானே, மாறி கொடுக்க எரியாது இது. இப்போ இந்த டயோட்டுக்கும் கரண்ட் ஓடுதா இல்லையான்றதை அறிகிறதுக்கு இந்த எல்இடியை நாங்கள் பயன்படுத்தி கொள்வோம். அப்போ இதில் இந்த கருப்பு கலராக இருக்கிற இவர் தானே ப்ளஸ், இது மைனஸ், இங்கால வெள்ளை இருக்கிற இது. ஆகவே இதுக்கால கரண்ட் ஓடுதான்றதை அறிகிறதுக்கு இவரை சரியாக கொடுக்கணும். முதல் எல்இடியை எல்இடியை சரியாக கொடுத்து கொண்டு அதே நேரம் இந்த டயோட்டை மாற்றி மாற்றி கொடுத்து பார்க்க போகிறோம். அப்போ முதலாவது இவர் எங்க சிவப்பு ஆயிருக்கு, பெரிய சிவப்பு எல்இடின்ற பெரிய கால் தான் ப்ளஸ், அதை ப்ளஸ்ஸோட கொடுக்க போகிறேன். அதே நேரம் இந்த வெள்ளை ரிப்பன் மாதிரி இருக்கிற இது நெகட்டிவோட இந்த ப்ளஸ் சைடுக்கு வரப்போகுது. இப்போ எல்இடி எரிய இல்லை. இதே இந்த டயோட்டை இது எல்இடி அப்படியே வச்சுக்கொண்டு அவர் சரியாக தான் இருக்கிறார், இவரை மாற்றி கொடுக்குறேன் டயோடை. அப்போ இப்போ சரியாக வேலை செய்யுது. அப்போ இதை நாங்கள் இதில் சுற்றுப்படம் மாதிரி கீறி பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இதில் இப்படி diode வருகுது, இதில் பேட்ரி இருக்கிறார், இதில் இங்கால எல்இடி கொடுக்கப்பட்டிருக்கு. எல்இடி நாங்கள் சரியான வளத்தில் தான் கொடுத்துருந்தோம் நாங்கள் ப்ளஸ் மைனஸ். இது பேட்டரிங்க ப்ளஸ் மைனஸ். இந்த டயோட்டை இப்படி ப்ளஸ் மைனஸாக கொடுக்கத்தான் இந்த சுற்று பூரணம் அடைஞ்சு இதுக்கால மின்னோட்டம் ஓடுது. மற்றும்படி இதுக்கால மாற்றி இந்த diode மாற்றி கொடுக்க இருவாய்க்கால மின்னோட்டம் ஓட இல்லைன்றதை அந்த எல்இடி எரியாது, அதை வச்சு கொண்டு கண்டுபிடிக்கலாம். ஆகவே ஒரு வகை pnjunction diode, ரெண்டாவது வகை இந்த லைட் எமிட்டிங் diode, அடுத்த மூன்றாவதா இன்னொன்று இருக்கு என்னது ஃபோட்டோ diode, ஒளி இருவாய். அதாவது இதுன்ற குறியீடு எல்இடிய மாதிரி மாறி வரப்போகுது. இப்போ diode இப்படி இது ஒளி வந்து படுற மாதிரி. அப்போ இது என்னத்துக்காகண்டா சூரிய வெளிச்சம் படைக்க இது இதில் இருக்கிற மின்னோட்டம் ஓட வலிக்கிட்டு இதில் அதன் மூலமா இந்த சுற்றுக்கால மின்னோட்டம் ஓடும். ஆகவே இது ஒளியை உணரக்கூடியது. அதே மாதிரி இன்னும் ஒரு வகையான diode இருக்கு. அது என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா zener diode. அது இந்த குறியீடு இப்படி இருக்கும். அதாவது இதை பின்முக கோடல்ல தான் நாங்கள் இணைச்சு கொள்ளுவோம் ஒரு சுற்றுல. இதை பாவிக்கிறதுன்ற நோக்கம் அந்த சுற்றுல குறிப்பிட்ட ஒரு வோல்டேஜை மாறாம பேணுறதுக்கு. இப்போ இது இந்த உடைவு அழுத்தம் அஞ்சு வோல்ட்டுண்டா zener பிரேக் பண்ற வோல்டேஜ். ஆகவே இதை ரிவர்ஸ் பயஸ், அதாவது பின்முக கோடல்ல இணைச்சு விடுவோம். அதே மாதிரி அந்த ஃபோட்டோ டயோட்டுன்றதையும் ரிவர்ஸ் பயஸில் பாவிப்போம். எல்இடியும் இந்த நார்மல் டயோட்டும் முன்முக கோடல் ஃபார்வர்ட் பயஸ், இந்த ஃபோட்டோ டயோட்டும் zener டயோட்டும் ரிவர்ஸ் பயஸில் தான் பாவிப்போம், பின்முக கோடல்.
என்று சொல்லுவோம். சரி, அப்போ இவ்வளவு தான் இந்த டயோட்ஸை பற்றின ஒரு practical ரீதியான பேசிக். இதில் நாங்கள் டயோட்ஸின் முக்கியமான நாலு வகையும் அதுண்ட குறியீடுகளும் அதை என்னென்று இணைக்கிறது, என்னென்று ப்ளஸ் மைனஸ் அடையாளம் காண்றன்னு சொல்லியும் பார்த்துருக்கிறோம். நன்றி.